கும்பகோணம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன். கும்பகோணத்தில் மூன்று ராஜாக்கள் திருநாளை முன்னிட்டு பிரமாண்டமான பெரிய பானையில் கிராமத்து சமத்துவ பொங்கல் விழா. இந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள பெரும்பாண்டி மாதா கோவில் தெருவில் மூன்று ராஜாக்கள் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் குடந்தை அரசன் தலைமையில் புனித பெரியநாயகி மாதா ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் இந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் கிராம மக்கள் பேராலயத்தின் முன்பு பிரம்மாண்டமான பெரிய பானையில் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் சத்தம் எழுப்பி வழிபாடு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம் மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம், ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் திருவடிக்குடி சாமிகள், பௌத்த அறிஞர் மௌரியா புத்தா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம் முன்னாள் எம்எல்ஏ ராம ராமநாதன், பங்குத்தந்தைகள் கோஸ்மான், பெர்னாண்டஸ், டேவிட், அந்தோணி சேவிர், செயலாளர் ஸ்டீபன் மற்றும் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டனர்.
மூன்று ராஜா பொங்கல் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நன்றி தெரிவிக்கும் விழாவை சமத்துவ பொங்கல் விழாவாக இன்றைய தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மூன்று சமயங்களை சார்ந்த சான்றோர்களும், இன்னும் சொல்லப்போனால் சமூக அளவில் இந்த நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய அத்தனை பேரும் ஒரே புள்ளியில் ஒருங்கிணைந்து பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சமய சமூக நல்லிணக்கம் வளர வேண்டும், இறை நம்பிக்கை மேலோங்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகிற்கு நன்மை தரக்கூடிய அத்தனை செயலையும் செய்யக்கூடியவர்களுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். இறைவன் உட்பட சான்றோர்கள், நம்மை வழிகாட்டுகிற குருமார்கள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவிக்கும் முகமாக இந்த பொங்கல் விழா நடைபெறுகிறது. அத்தனை பேருக்கும் நம்முடைய அன்பான பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் ஒன்றிணைந்து சமத்துவ பொங்கலாக கொண்டாடி இறைவனுக்கு நன்றி கூறுகின்றோம். நாட்டிலே மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம், சகோதரத்துவம், சமத்துவம் நிலவ வேண்டும். அதற்கு அடையாளமாக நாம் இந்த பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எல்லோரும் இணைந்து பகிர்ந்து உண்டு மகிழ்ச்சியை ஒருவரோடு பகிர்ந்து கொண்டு வாழ்வதனுடைய வெளிப்பாடுதான் இந்த பொங்கல் விழா. ஆகவே இந்த பொங்கல் விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற கலந்து கொள்கின்ற நாம் அனைவரும் சமத்துவத்திற்காகவும் சகோதரத்துவத்திற்காகவும் சமூக நல்லிணக்கத்திற்காகவும் என்றும் ஒரு மனதோடு இணைந்து பணியாற்ற வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதை அன்போடு தெரிவிக்கின்ற விழாவாக இந்த விழா அமைகின்றது. நன்றி.